வணக்கம். திடீரென நேற்று நடுஇரவில் கார் பந்தயம் நடக்கும் இடத்திற்கு சென்று amaichar udhayanidhi அவர்கள் செய்த செயல் இணையத்தில் தீயாக பரவும் புகைப்படங்கள்.
இணையத்தில்
அப்படி நேற்று நடுஇரவில் கார் பந்தயம் நடக்கும் இடத்திற்கு சென்று amaichar udhayanidhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தெற்காசியாவில்
தெற்காசியாவில் முதல் முறையாக சென்னையில் formula 4 car பந்தயம் நேற்று முன்தினம் தொடங்கியது.
இதனை
இதனை amaichar udhayanidhi அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
பல்வேறு
பல்வேறு எதிர்ப்புகளையும் தடைகளையும் கடந்து amaichar udhayanidhi அவர்கள் வெற்றிகரமாக கார் பந்தயத்தை நடத்தியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது தெற்காசியாவில் முதன்முறையாக நடத்தப்படும் இரவு நேர சாலை formula 4 car பந்தயம் இதுவாகும். இந்த நிலையில் நேற்று இரவோடு இந்த கார் பந்தயம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றுள்ளது.
இந்த
2 நாள் போட்டிகள் நாடு முழுவதும் கவனம் பெற்றுள்ளது. முக்கியமாக வட இந்தியாவில் இந்த நிகழ்வு பெரிய ஹிட் அடித்துள்ளது. வட மாநிலங்களில் சாதாரண வாகனங்கள் செல்லவே சாலை சரியில்லை, ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்ட்ரீட் ரேஸ் எல்லாம் வைக்கிறாங்க பாருங்க என்று நெட்டிசன்கள் பலரும் பாராட்டி போஸ்டுகளை செய்து வருகின்றனர்.
வட மேலும்
மேலும் இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமே சாத்தியம் என்று நெட்டிசன்கள் பலர் போஸ்ட் செய்துள்ளனர். அதோடு தமிழ்நாடு வேகமாக முன்னேறி வருகிறது, இதனால் முதலீடுகள் வரும் என்றும் போஸ்ட் செய்துள்ளனர்.
மேலும்
மேலும் இன்னும் பலர் தமிழ்நாட்டில் நடப்பது போல் பெங்களூர் போன்ற இடங்களில் செய்ய முடியாது என்றும் அதெல்லாம் கடைசி வரை கனவாகவே இருக்கும் என்றும் நெட்டிசன்கள் பலர் தமிழ்நாட்டை பாராட்டி வருகின்றனர்.
அதேபோல்
அதேபோல் முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் amaichar udhayanidhi அவர்களை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே நேற்று இரவு amaichar udhayanidhi அவர்கள் கார் ரேஸ் நடைபெறும் இடத்திற்கு சென்று செய்த சம்பவம் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது கார் பந்தயத்தை நேரில் பார்க்க விரும்பிய தன்னுடைய சொந்த தொகுதியான சேப்பாக்கம் தொகுதியைச் சேர்ந்த 100 மாணவ மாணவியரின் எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்து அவர்களை கார் பந்தயம் நடக்கும் இடத்திற்கு பத்திரமாக அழைத்துச் சென்று நேரில் காண வைத்திருக்கிறார் amaichar udhayanidhi.
அவர்களை முதல்
முதல் நாள், இரண்டாம் நாள் என 2 நாட்களுமே தனது சொந்த தொகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் 100 பேரை 4 car பந்தயத்தை பார்க்க ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார் amaichar udhayanidhi அவர்கள்.
formula
அந்த வகையில் நேற்று இரவும் formula 4 car பந்தய நிறைவு விழாவிற்கு வந்த amaichar udhayanidhi அவர்களை பார்த்தவுடன் மாணவ மாணவிகள் கத்தி கரகோஷம் எழுப்பி amaichar udhayanidhi அவர்களுக்கு கை கொடுத்து தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
அந்த அங்கிருந்த அப்போது
அப்போது amaichar udhayanidhi அவர்களும் இன்முகத்தோடு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கை கொடுத்து அவர்களது மகிழ்ச்சியை பார்த்து நெகிழ்ந்து போனார்.
மேலும்
மேலும் மாணவ மாணவிகள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு சென்று மாணவ மாணவிகளோடு சேர்ந்து அமர்ந்து கார் பந்தயத்தை கண்டு ரசித்தார் udhayanidhi அவர்கள்.
இதனால்
இதனால் அந்த மாணவ மாணவிகளும் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
முன்னதாக
முன்னதாக நேற்றைய தினம் இரண்டாம் நாள் கார் பந்தயம் தொடங்குவதற்கு முன்னதாக 25 மோட்டார் சைக்கிள் பந்தய வீராங்கனைகளின் மோட்டார் சைக்கிள் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது.
25 அப்போது
அப்போது இந்த நிகழ்வையும் amaichar udhayanidhi அவர்கள்தான் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
அப்போது
அப்போது கொடியசைத்து தொடங்கி வைப்பதற்கு முன்னதாக சாகச நிகழ்த்தி வந்த வீராங்கனைகளுக்கு கை கொடுத்து amaichar udhayanidhi அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
கார்பந்தயத்திற்கிடையே
இதற்கிடையே amaichar udhayanidhi அவர்களது இதுபோன்ற செயல்கள் நேற்றைய தினம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அத்துடன்
அத்துடன் இது தொடர்பான புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன.
முதலமைச்சர்
mk Stalin அவர்கள் போலவே amaichar udhayanidhi அவர்களும் அனைவரிடத்திலும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகி வரக்கூடிய நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இது போன்ற